முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு ஆடி அமாவாசை பித்ரு தோஷம் நீங்க இந்த பொருட்களை தானமாக கொடுங்க. அனைத்து மாதங்களிலும், அதாவது ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அனைத்து மாதங்களிலும் பித்ருக்களுக்கு திதி கொடுக்காதவர்கள் கூட இந்த ஆடி மாதத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நடப்பாண்டு ஆடி அமாவாசை நாளில் நம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கப்படுவதின் முக்கியத்துவத்தை பற்றி அந்த செய்தி தொகுப்பில் அறிந்து கொள்ளலாம். ஆண்டின் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை வந்து செல்லும். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஆடி அமாவாசை சிறப்பானது என கூறலாம். அனைத்து மாதங்களிலும் பித்ருக்களுக்கு திதி கொடுக்காதவர்கள் கூட இந்த ஆடி மாதத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷம் முழுமையாக நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக அமாவாசை நாட்களில் இறந்த நமது முன்னோர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தோர்களை நினைத்து நீர்நிலைகளை தர்ப்பணம் கொடுத்து அத்துடன் அன்னதானம் கொடுப்பதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களின் ஆசி நமக்கும் நம் சந்ததியினருக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி அமாவாசை அன்று திதி நேரம் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நள்ளிரவு தொடங்கி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவு வரை உள்ளது. இந்த நிலையில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை முதலே விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கலாம் என்று கோவில் குருக்கள் தெரிவித்திருக்கின்றனர். அமாவாசை நாளன்று காலை முதலே வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அந்த நீரை கடல் ஆறு ஏரி கடல் ஆறு ஏரி குளம் பகுதிகளில் விடலாம். மேலும் கடல் ஆறு ஏரி குளம் போன்ற பகுதிகளில் முன்னோர்களை நினைத்து யாகம் செய்து தர்ப்பணம் செய்து அதனை எடுத்து அந்த நீர்நிலைகளில் கரைக்கலாம். அடுத்தபடியாக அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையல் செய்து காகங்களுக்கு வைக்கலாம். அது நம் முன்னோர்கள் சாப்பிட்டதாக நினைக்கலாம். மேலும் அன்றைய தினம் வெல்லம், வேஷ்டி அல்லது துண்டு ஆகியவற்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களது ஆசி கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை கன்னி தெய்வமாக இருந்தால் கன்னி கன்னி தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபடுங்கள். பிறகு வெல்லம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுக்கலாம் என்று குருக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்கள் போன்றோருக்கு அன்னதானம் வழங்கலாம்.
குறைந்தபட்சம் பதினோரு பேருக்காவது நீங்கள் உங்கள் கைகளால் அன்னதானம் வழங்கினால் முன்னோர்களின் சாபம் நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் பித்ருக்களின் சாபத்தால் திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் தாமதம், தடைகள் இருந்தால் முன்னோர்களை சாந்தப்படுத்துவதற்காக அமாவாசை தினத்தில் நிலத்தை தானமாக கொடுக்கலாம் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. நிலத்தை தானமாக கொடுப்பதால் ஒருவர் தான் செய்த பாவங்களில் இருந்து விடுபட முடியும். அதைப்போல் நெல்லிக்காய், பால், நெய், தயிர் போன்ற பொருட்களை தானமாக கொடுப்பதால் பொருளாதாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி ஆதா ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்றும் கூறுகின்றார். இத்துடன் முடித்துக்கொள்வோம். பித்ருக்களின் ஆசுகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து நாம் வழிபட்டு வழிபடுவோம். அவர்களின் ஆசையை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.